Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு நம்மளுடைய தோற்றம் இளமையாக மாற நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எப்படி இருக்கணும், நம்மளுடைய உடலை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இளமை தோன்ற ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்க, தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க. சருமத்தை ஈரப்பதத்தோட வச்சிருக்க பாதாம் எண்ணெய், நெய் போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்துங்க. சரும பிரச்சனைகளை தவிர்க்க தலையணை உரைகளை அடிக்கடி மாற்றி சுத்தமாக பராமரியுங்க. உங்கள் உடலுக்கு தேவையான வைட்டமின் மற்றும் கால்சியம் சத்துக்களை பெற பால், முட்டை, மீன், தயிர் போன்ற சத்தான உணவுகளை உண்ணுங்க. தினமும் நடங்க. நீந்துவது அல்லது டென்னிஸ் விளையாடுறது போன்ற ஏதேனும் ஒரு உடற்பயிற்சியில உங்களை நீங்க ஈடுபடுத்துங்க. இது உங்கள் உடலை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுங்க. தூங்கச் செல்வதற்கு முன் சில துளிகள் பாதாம் எண்ணெய் முகத்தில் தடவி மசாஜ் செய்தா சருமம் இளமையாகவும் மென்மையாகவும் இருக்குங்க. நெய்யை உதட்டத்தை தடவுனா வெடிப்பு ஏற்படாது. கண்களுக்கு கீழ் நெய்யை தடவி வந்தா கருவளையங்கள் குறையும், வடுக்களும் மறையுங்க. தலையணை உரைய வாரத்துக்கு ஒரு முறையேனும் மாற்றி சுத்தமாக பராமரிக்க வேண்டுங்க. அசுத்தமான உரையினால முகத்தில் பருக்கள் வர முகத்தில் சரும பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகளாக இருக்குதுங்க. அதனால தளவாணி உரைய அடிக்கடி துவைச்சி யூஸ் பண்றது நல்லதுங்க. சருமம் மற்றும் உடலை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க இந்த கட்டளைகளை எல்லாம் பயன்படுத்தினா போதுங்க. உங்களுடைய முகத்தை பார்த்தால் இளமை ஜொலி ஜொலிக்குங்க. வயசு வேணா 50 இருக்கும், பார்க்கறதுக்கு 30 வயசு மாதிரி அழகா இருப்பாங்க. நன்றி, வணக்கங்க. வேறொரு ஹெல்த் டிப்ஸ்ல சந்திக்கலாங்க.